அனைவருக்கும் வணக்கம். நமது குபேர கலச அறக்கட்டளை நடத்தும் பதிமூன்றாவது கருத்தரங்கத்திற்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு நமது சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய முரு முகுந்தன் முரளி ஐயா அவர்களையும் வரவேற்கிறோம். வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இன்னைக்கு நம்ம எவ்வளவோ விஷயங்கள் இங்க வந்து நடந்துகிட்டு இருக்குது. அதாவது இந்த ஜோதிட துறையில வந்து இதுலயும் இவ்வளவு விஷயங்கள் நடக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் உள்ள வந்ததுக்கு பிறகுதான் தெரியுது. ஒரு நல்லது செய்யணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த ஜோதிட துறையை தேர்ந்தெடுத்து உள்ள வந்திருக்கோம். ஆனா இதுக்குள்ள வந்ததுக்கு பிறகுதான் நமக்கு எவ்வளவு விஷயங்கள் இதுக்குள்ளேயும் இந்த மாதிரி நடக்குதா அப்படின்றது ரொம்பவே கஷ்டமா இருக்குது. அதாவது ஒரு அரசியல் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அது ஒரு பக்கம் இருந்தாலும் நமது jothidam அப்படின்னாலே ஒரு நல்ல விஷயங்களை நம்ம எடுத்து கொடுக்கறதுக்கு தான், மக்களுக்கு எடுத்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து செய்யறோம். இதுலயும் இந்த அரசியல் சார்ந்து ரொம்ப விஷயங்கள் உள்ள வந்து ஆஹ் போயிட்டு இருக்குது. அதனால மிகவும் ரொம்ப வருத்தத்துடன் நம்ம தெரிவிச்சுக்கிறேன். இதுமே இனிமேலாவது மக்கள் எல்லோருமே என்ன பண்ணணும்னாக்கா, வரக்கூடிய வாடிக்கையாளரை நம்ம வந்து என்ன செஞ்சாலும் அவர்கள் நம்மளை வந்து ஜோதிடர் அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து எவ்வளவோ பேருக்கு நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருப்போம். அதாவது ஒரு பட்டமளிப்பு விழாவோ எது வேணாலும் நம்ம செஞ்சுட்டு இருப்போம். ஆனா எவ்வளவுதான் செஞ்சாலும் நம்ம வந்து மக்களிடையே நம்ம வந்து ஒரு ரீச் ஆகணும். மெயினா அவங்க தான் நம்மளை வந்து ஒரு ஜோதிடர் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள நம்மளை சொல்லும் போதுதான் நம்மளுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சி அடையும். ஏன்னா நம்ம வந்து இந்த ஆன்லைன்ல வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு இது பண்றோம் அப்படின்னாக்கோ அது எல்லாமே வந்து நம்மளுக்கு நிறைவில்லை. ஆனா மக்களிடையே நம்ம வந்து ஒரு ஜோதிடர், இவர் ஜோதி ஜோசியருங்க அப்படின்னு சொல்லும் போதுதான் நம்மளுக்கு ஒரு மன மகிழ்ச்சி ஆயிடுது. சரிங்களா? அதனால யாருமே வந்து நான் தான் பெரிய ஆளு, நீ தான் பெரிய ஆளு அப்படின்ற ஒரு எண்ணத்தை விடுத்து நம்ம எல்லாருமே வந்து மக்களுக்காக உதவி செய்வதற்கு வந்திருக்கோம், ஒரு வழிகாட்டுதலுக்கு வந்திருக்கிறோம். அப்ப இந்த பிரபஞ்சத்துல எல்லாமே வந்து பிரபஞ்சத்துக்கு தெரியும். நம்ம நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் அந்த நல்ல விஷயங்களை நம்ம செய்யும் போது நம்மளுடைய பேரன் பேத்தி இவர்கள் எல்லாருமே வந்து நல்ல விஷயங்களை அனுபவிப்பார்கள். ஆனா நம்ம வந்து அதை வந்து யாருமே மேக்சிமம் வந்து எடுத்துக்கிறது இல்லை. அதனால் இனிமேலாவது நம்ம வந்து ஒரு நல்ல வழியை கடைபிடித்து நம்மளுடைய வரக்கூடிய வாடிக்கையாளராக இருந்து யாருக்காக இருந்தாலும் ஒரு நல்வழியை காட்டுவோம் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து சொல்றோம். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் எண் கணிதம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே எல்லாருமே எண் கணிதத்தை சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா கொஞ்சம் டிஃப்ரெண்டா நம்ம வந்து ராஜநிலை எண் கணிதத்தை நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். நம்மளுடைய வீடியோக்கள் ஃபுல்லாவே போயிட்டு இருக்கோம். இந்த ராஜநிலை எண் கணிதம் அப்படின்னாலே நம்மளுடைய ஃபோன் நம்பர், நம்ம பயன்படுத்தக்கூடிய ஃபோன் நம்பர், இதை வச்சே நம்ம வந்து பலன் எடுக்கலாம். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த நம்பர் நம்ம கைக்கு வந்த பிறகு எப்படி இருக்கும், இந்த நம்பர்னால நம்மளுக்கு எந்த மாதிரி பலன்கள் இருக்கு அப்படின்றத நம்ம வந்து ஃபோன் நம்பரை பார்த்த உடனே நம்ம வந்து எடுத்துடலாம். அப்ப அவர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த நம்பர்ல அவருக்கு பிரயோஜனம் இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம தெளிவா எடுத்துடலாம். சரிங்களா? இப்ப இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் எண் கணிதத்துல முதல்ல வந்து பணம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள இன்னைக்கு வந்து நம்ம பேச வந்திருக்கிறோம். பணத்தை ஈர்க்கக்கூடிய எண்கள் அப்படின்ற விஷயம் தான் இன்னைக்கு நம்ம பேசுறோம். ஏன்னா எல்லாருமே இன்னைக்கு பணத்தை நோக்கி தான் எல்லாருமே போயிட்டு இருக்கோம். பணம் பணம் பணம். அந்த பணத்தை நோக்கி போகும்போது நம்ம கையில வைத்திருக்கக்கூடிய அந்த எண்கள் எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம போறதுக்கு ஒரு நல்ல வழியை அமைத்துக் கொள்ள வேண்டும். சரிங்களா? அப்ப இந்த செல்போன் நம்பருக்கும் நம்ம ஜாதகத்திற்கும் சம்மந்தம் உண்டா அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அவசியம் உண்டு. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும், நம்ம இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து நடந்து போயிட்டு இருப்போம். ஒரு ஓரத்துல வந்து நம்ம சிம் கார்டை போட்டிருப்பாங்க. ஏதோ ஒரு நம்பரை கூடப்பா அப்படின்னு வாங்கி வச்சுக்கிட்டு வந்திருப்போம். அன்னைக்கு நீங்க உங்களுக்கு அதாவது உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்திருந்தா நடந்திருந்தா மட்டும்தான் உங்களுக்கு அந்த நம்பர்ல ஏதோ ஒரு அளவுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும். இல்ல அன்னைக்கு சரியில்லாத நேரமா இருந்துச்சு அப்படின்னாக்கும் அன்னைக்கு நம்ம வாங்கி வச்சிருக்கக்கூடிய அந்த நம்பர் நமக்கு டவுனை தான் கொடுக்கும். அது வந்து நம்ம வந்து கவனிக்கிறது இல்லை முதல்ல. அதாவது ஒரு ஃபோன் நம்பர்ல இவ்வளவு விஷயங்கள் இருக்கா அப்படின்னு தான் ரொம்ப பேர் நினைக்கிறாங்க. நம்ம ஃபோன் பண்ணுனா அந்த நம்பருக்கு பண்ணுனா யாருக்கு போகும்? பர்டிகுலரா அந்த நம்பருக்கு பேசும்போது அந்த நம்பருக்கு உங்களுக்கு தான் போகும். அப்ப நல்ல விஷயமாக இருந்தாலும் அந்த நம்பர் உங்களுக்கு தான் வரும், கெட்ட விஷயமாக இருந்தாலும் அதுவும் உங்களுக்கு தான் வரும். அப்ப நல்ல விஷயங்களை எப்படி எடுக்கிறது சார் அப்படின்னு ரொம்ப பேர் கேட்கிறாங்க. அப்ப நல்ல விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை வைத்து தான் நம்ம வந்து எடுக்கணும். அப்ப ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆய்வு செய்து அதன் பிறகுதான் இந்த நம்பர்களை நம்ம வந்து தேர்வு செய்ய வேண்டும். இப்ப பணத்தை ஈர்க்கக்கூடிய எண்கள் அப்படின்னு ரொம்ப பேர் சொல்லிட்டு இருக்கோம். அது எப்படி எடுக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் முதல்ல. சரிங்களா? எல்லோருக்குமே எல்லா நம்பருமே வந்து செட் ஆகுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது செட் ஆகாது. ஒரு நம்பரை நம்ம வந்து பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஐந்து விஷயங்களாக நம்ம வந்து பிரிக்கிறோம். அதாவது தொழில், சொத்து, குழந்தைகள், குடும்பம், ஜாதகர் அப்படின்னு ஐந்து விஷயங்களாக நம்ம வந்து பிரிச்சு அந்த பிரிச்சு வரக்கூடிய எண்கள் அந்த நம்பர் எப்படி இருக்குன்றத முத பார்த்து அதுக்கப்புறம் தான் நம்ம நம்பர்களை நம்ம வந்து தேர்வு செய்ய வேண்டும். அப்படி தேர்வு செய்யும் போது கடைசி டோட்டலா வரக்கூடிய எண்ணையும் நம்ம வந்து சரியா இருக்கான்னு பார்த்து அதன் பிறகுதான் நம்ம வந்து வாடிக்கையாளருக்கு நம்ம வந்து கொடுக்குறோம். அப்ப அந்த நம்பர் அங்க வேலை செய்யுதா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை வச்சுதான் நம்ம வந்து நம்பர்களை நம்ம எடுக்கிறோம். எடுக்கக்கூடிய அந்த நம்பர் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லக்கூடிய விதிமுறைகளை நீங்க வந்து கொஞ்சம் கடைபிடித்து அதை வந்து செயல்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், கொடுத்துக்கொண்டு தான் இருக்குது. ஏன்னா மேக்சிமம் எல்லாருமே வந்து வாங்கி இப்போ பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு நம்பரை நம்ம பார்க்கணும் அப்படின்னாலே அந்த இரண்டாவது இருக்கக்கூடிய அந்த அதாவது முதல்ல இருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஜாதகர் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இரண்டாவது வரக்கூடிய அந்த எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அது வந்து குடும்பம், பணம், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்ப அந்த குடும்பஸ்தானம் எப்படி இருக்கிறது அப்படின்றத முதல் நம்ம வந்து எடுத்துக்கணும். இப்போ ஒரு பெரிய ஆட்களாக இருக்கிறது, இதெல்லாம் அனுபவமா நாங்க சொல்றோம். ஒரு பெரிய ஆட்களாக இருக்கிறாங்க அப்படின்னாக்கும் அவர்களுக்கு குடும்பஸ்தானம் நன்றாக இருக்கும். அப்ப குடும்பஸ்தானம் நன்றாக இருந்துச்சு அப்படின்னாக்கும் அங்க வந்து பணம் மட்டும்தான் அங்க இருக்குமே ஒழிய மற்றபடி அந்யோன்யம் அப்படின்ற ஒரு விஷயம் அங்க இருக்காது. ரொம்ப இடத்துல நம்ம வந்து பார்த்துட்டு சொல்லும் போது அப்படியே மிராக்கல் ஆயிடுறாங்க. அப்ப அந்த இரண்டாவது இருக்கக்கூடிய அந்த எண்களை நம்ம வந்து சரியா எடுக்கணும். அதுவும் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய லக்னத்துக்கு இரண்டாம் இருக்கக்கூடிய இரண்டாம் பாவம் எந்த ஒரு விஷயத்தை குறிகாட்டுகிறதோ அதை சார்ந்து நம்ம வந்து நம்பர் எடுக்கணும். அப்பதான் அந்த இரண்டாம் இடம் உங்களுக்கு தகுந்த மாதிரி வேலை செய்யும். தொழில் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே தொழில்ல எப்படி எடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் தொழிலும் இதே மாதிரிதான். இப்ப எண்கள்ல வந்து ஒன்பது நவ கிரகங்கள் இருக்கிறது. அந்த ஒன்பது நவ கிரகங்களுமே ஒவ்வொரு நவ கிரகங்களுக்கும் ஒவ்வொரு தனித்தன்மையும் இருக்கிறது. அப்ப ஒவ்வொரு நம்பருக்கும் நம்மளுக்கு வந்து முதல்ல கொடுத்துருக்குறாங்க. அப்ப வந்து சூரியனுக்கு ஒண்ணு.